அன்புக்கணிய தோழர்களுக்கு வணக்கம். பாரத மாதாவின் பெயரால் பழங்குடி மக்களை கொலை செய்வதுதான் தேச பாதுகாப்பு அப்படின்னா அதை எதிர்த்து கேள்வி கேட்பதுதான் நம்மளோட முதல் கடமை. நாட்டை பாதுகாக்கணும், தேசத்தை பாதுகாக்கணும், தேசத்துக்கு ஆபத்து, நாட்டுக்கு ஆபத்து, தேசபக்தி அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு சொந்த நாட்டு மக்களை கொலை செய்தால், சொந்த நாட்டு மக்களுக்கு வஞ்சகம் செய்தால், சொந்த நாட்டு மக்களை நாட்டுக்குள்ளாகவே அனாதைகளாக அகதிகளாக உருமாற்றக்கூடிய அல்லது நகர்த்தக்கூடிய செயல்கள் நடந்தால் இதை கேள்வி கேட்கலன்னா முற்போக்கு பேசணும், அல்லது நான் வந்து பொது உடைமை பேசுறேன், நான் திராவிடம் பேசுறேன், நான் தலித் அரசியல் இருக்கிறேன், நான் வந்து தமிழ் தேசிய அரசியல் இருக்கிறேன், நான் வந்து மானுட மேன்மையை முன்னிறுத்துறேன் அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் தகுதி இல்லை. ககர், ஆபரேஷன் ககர் அப்படின்னு ஒண்ணு எடுத்துக்கிட்டு இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்கள்ல மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்களையும் மலைவாழ் மக்களையும் ஆதி குடிகளையும் தொடர்ச்சியாக கம்யூ என்ன சொல்றது மாவோயிஸ்டுகள், நக்சல்கள் சொல்லி தொடர்ச்சியாக கொன்னு குவிச்சிட்டு இருக்கிறாங்க மலைவாழ் மக்களை ஒன்றிய அரசு. அதுல நக்சல்கள், மாவோயிஸ்டுகள் அப்படின்னு இவங்க கொலை செய்யறதுக்கான வரையறை போட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல, அதுல பெரும்பான்மையாக பெண்களை டார்கெட் பண்ணி இந்திய அரசு, இந்திய ராணுவம் மலைவாழ் பெண்களையும் பழங்குடி பெண்களையும் தேடி தேடி கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆகஸ்ட் மாசம் அதுக்கு அந்த நேரத்துல மாவோயிஸ்டுகளின் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் அப்படின்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொன்ன போது அதன் விளைவுகளை பத்தி இங்க யாருமே கவலைப்படலை, அல்லது கவலைப்பட்டதாகவே தெரியல, யாருமே இல்லை. ஒரு சில பொது உரிமை இயக்கங்கள், ஒரு சில தலித் அமைப்புகள், இவங்களை தவிர்த்து ஆபரேஷன் ககர் மூலமாக இவங்க என்ன நடந்துட்டு இருக்குன்றத பத்தி யாரும் இப்ப பேசவே இல்லை. அல்லது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமித்ஷா பேசின பேச்சு எவ்வளவு அபாயகரமாக இது இது நிக்க போகுது அப்படின்னு யாருக்குமே அக்கறையும் இல்லை, கவலையுமே இல்லை. இது எப்ப எங்க வந்து நிக்குது அப்படின்னா, ஆபரேஷன் ககர்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு மலைவாழ் மக்களை, பழங்குடி மக்களை மாவோயிஸ்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு, நக்சல்கள்னு சொல்லிட்டு தேடி தேடி கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நக்சல் மாவோயிஸ்ட் அமைப்பை அழிக்கிறோம் அப்படின்ற பேர்ல பழங்குடி மக்களை, அதுவும் குறிப்பா பெண்களை டார்கெட் பண்ணி இந்திய அரசு கொடூரமாக ஒரு குற்றத்தை செஞ்சிட்டு இருக்கு. அது நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் இந்த நக்சல்கள் யாரு, மாவோயிஸ்டுகள் யாரு, அவங்களோட அரசியல் என்ன, அவங்க யாருக்கு எதிராக களமாடுறாங்க அப்படிங்கிற அரசியல் புரிதல் இருந்ததுன்னா நக்சலுக்கும் மாவோயிஸ்டுக்கும் ஆதரவாக அல்லது பழங்குடி மக்களுக்கு ஆதரவாக அவங்களோட பாதுகாப்புக்காக நிற்கக்கூடிய இந்த தோழர்களுக்கு நம்மளோட ஆதரவு குரல் வலுக்கும். அல்லது இதை பத்தி கண்டுக்கல, மாவோயிஸ்டுகளை ஆதரிச்சா நக்சல்களை ஆதரிச்சா தேச பாதுகாப்பு சட்டம் நம்ம மேல பாஞ்சிரும், அல்லது நம்ம மேல தேச துரோக வழக்கு பாயும் அப்படிங்கிற ஒரு அற்பத்தனமான ஒரு கீழ்த்தரமான சிந்தனையில என்ன பண்றாங்கன்னா, இதையெல்லாம் தெரிஞ்சும் கூட தெரியாதது போல பல பேரும் தங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு அரசியலை பேசிக்கிட்டு அவங்க பாட்டு ஓடிட்டு இருக்கிறாங்க. சத்தீஸ்கர்ல கொல்லப்படும் பெண்களோட எண்ணிக்கை ஆண்டு வாரியாக பார்த்தா இது எவ்வளவு ஆபத்து அப்படின்னு நமக்கு புரியும். கொல்லக்கூடிய அந்த கொலை செய்யப்படக்கூடிய பெண்கள் யாரு? உண்மையாவே மாவோயிஸ்டுகளா, உண்மையாவே நக்சல் பாரிகளா அப்படின்னா அதுதான் இல்லை. இவங்க நக்சல் பாரிகளை கொல்றோம், மாவோயிஸ்டுகளை கொல்றோம்ட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை தொடர்ச்சியா கொலை செஞ்சுட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தாறு சதவிகிதம் இருபத்தாறு புள்ளி ரெண்டு சதவீதம் பெண்களை இந்திய அரசு ராணுவம் கொலை செஞ்சிருக்கு சத்தீஸ்கர்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முப்பது சதவிகிதமாக இது உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தி நாலு புள்ளி பதினேழு சதவீதமாக இது உயர்ந்திருக்கு. பெண்களை டார்கெட் பண்ணி கொலை செய்யுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்ப இப்ப ஜூலை வரைக்கும், ஜூன் வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு சதவிகிதம், கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு சதவீதமாக இது உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த சதவீதத்தை பாருங்க, இருபத்தி ஆறு சதவீதம் எங்க ம் ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளாவே நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்களை கொலை செய்யக்கூடிய விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொல்ல அந்த கொல்லப்பட்ட மாவோயிஸ்டுகளோட எண்ணிக்கையில மூன்றுல ஒரு பகுதி பெண்கள். இதை நீங்க பாத்துக்கணும். அப்ப மூன்றுல ஒரு பகுதி பெண்கள் அப்படின்னா மூணு பேர் கொலை செய்யப்படுறாங்கன்னா அதுல ஒரு பெண்ணு. அப்ப முப்பது பேர் கொலை செய்யப்படுறாங்கன்னா அதுல பத்து பேர் பெண்கள். அப்போ இவ்வளவு பேர் பெண்கள் மாவோயிஸ்ட் அமைப்பில் இருக்கிறாங்களா? இவ்வளவு பெண்கள் நக்சல் பாரிகளாக இருக்கிறாங்களா? இவ்வளவு பெண்கள் ஆயுதத்தை தூக்கிக்கிட்டு இந்திய ராணுவத்துக்கு எதிராக, முதலாளித்துவத்துக்கு எதிராக, பாசிசத்துக்கு எதிராக துப்பாக்கி தூக்கி நின்றுட்டு இருக்கிறாங்களா? இல்ல. யார் அந்த பெண்கள் எல்லாம்? அன்னாட காட்சிகளாக மலையில கூலி வேலை செய்யக்கூடிய, அங்க இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு வைத்து கழுவிட்டு இருக்கக்கூடிய சாதாரண பழங்குடி மலைவாழ் பெண்கள். இந்திய அரசு ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க சமீபத்துல, நீங்க மாவோயிஸ்டுகளை ஒவ்வொருத்தர் கொலை பண்ணி ஒவ்வொருத்தரையும் கொலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அப்படின்னு அறிவிச்சாங்க. பாதுகாப்புத்துறை சொல்லிச்சு. இக்கரை எல்லாரும் துணை ராணுவ படை முழுக்க என்ன பண்ணாங்கன்னா கண்ணுல கிடைக்கக்கூடிய எல்லா மலைவாழ இளைஞர்களையும் பெண்களையும் எல்லாத்தையும் கொன்னாங்க. கொன்னுட்டு அவங்களுக்கு வெவ்வேறு சீருடையை போட்டு விட்டுட்டு நாங்க மாவோயிஸ்ட்டை கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பத்து பேர், அஞ்சு பேர், இருபது பேர்ல கொண்டு கொண்டு விட்டு பணத்தை புடுங்கினாங்க. ஏன்னா ஒருத்தனை கொலை பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் சன்மானம் சொல்லியிருக்க இந்திய அரசாங்கம். சொந்த நாட்டு மக்களை கொலை செஞ்சா நான் சன்மானம் தரேன் அப்படின்னு ராணுவத்துக்கு சொல்லி ராணுவத்தை சொந்த நாட்டு மக்களுக்கு எதிராக அடியாள கூலிப்படை வேலை செஞ்சு வச்சிருக்கு இந்த கேடுகட்ட பாசிச அரசு. இதை பத்தி யாருன்னா பேசியிருக்கிறாங்களா அப்படின்னா ஏதோ தெருமுனை பிரச்சாரங்களாக சில பொது உடைமை அமைப்புகள் மட்டும் கத்தி கதறிட்டு இருக்கிறாங்க. மேடை அமைப்பு மேடையில பேசுறதாகவோ அல்லது பெரிய பெரிய கட்சிகள் ரீதியாகவோ இந்திய அரசுக்கு, ராணுவத்துக்கு அல்லது பாதுகாப்பு துறைக்கு அழுத்தம் கொடுத்ததாகவோ பெருசா ஒண்ணும் கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு சில பொது உடைமை கம்யூனிஸ்ட் அமைப்புகள் தான் தெருவில் நின்றுகிட்டு இதை பத்தி மக்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு பயன் தரும் தெரியாது. ஆனா உறுதியாக இவங்க ஆஹ் நக்சல்களை மாவோயிஸ்டுகளை அழிக்கிறோம் அப்படிங்கிற பேரால மலைவாழ் மக்களை, பழங்குடி மக்களை இவங்க அழிக்காம ஓய போறது இல்லை. அமித்ஷா கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, நாங்கள் மாவோயிஸ்டுகளை முழுமையாக அழிப்போம், முழுமையாக பழங்குடி மக்களை முழுமையாக அழிப்போம்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, கொலை செய்யப்படக்கூடிய மாவோயிஸ்டுகள்ல பெண்களின் அந்த விகிதம் அப்படிங்கிறதுக்குள்ள போன வருஷத்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதத்துக்கு மேல உயர்ந்திருக்கு அப்படின்னா உன் வீட்டுக்குள்ள அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஒரு பெண் கொலை செய்யப்பட்டிருந்தா, அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மலைவாழ் பெண்கள் ஏதாவது கொலை செய்யப்பட்டிருந்தா, இங்க இருக்கக்கூடிய ஏதாவது சேரி பெண்களோ அல்லது கிராமத்தில் இருக்க பெண்களோ கொலை செய்யப்பட்டிருந்தா நம்மளோட குரல் என்னவா இருந்திருக்கும்? தமிழ் பெண் கொலை செய்யப்பட்டால் அப்படின்னு கதறி இருப்போம். இப்போ சத்தீஸ்கர்ல கொலை செய்யப்படக்கூடிய, ஆந்திராவில் கொலை செய்யப்படக்கூடிய, ஜார்க்கண்ட்ல கொலை செய்யப்படக்கூடிய மாவோயிஸ்டுகளை கொலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒழிக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய பழங்குடி பெண்களையும் பழங்குடி குழந்தைகளையும் மலைவாழ் மக்களையும் இளைஞர்களையும் முதியவர்களையும் ஈவு இறக்கம் இல்லாம இந்திய ராணுவம் கொலை செஞ்சுட்டு இருக்க இதை நம்ம வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா உண்மையாகவே பாசிஸ்டுகளை விட நம்ம கொடூரமானவர்கள். அவன் தவறு செய்வதற்காகவே அந்த சிந்தனையோட செஞ்சுட்டு இருக்கிறான். அதை தவறு தெரிஞ்சும் நம்ம அமைதியா இருக்கிறோம் அப்படின்னா தோழர்கள், தோழமை, சமூகம், பொது உடைமை, மக்கள் நலன் இதெல்லாம் பேசுறதுக்கு நமக்கு துளியும் நமக்கு தகுதி கிடையாது. நக்சல்களும் மாவோயிஸ்டுகளும் யாருக்காக போராடுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இப்போ நக்சல்கள்னா தீவிரவாதிகள், மாவோயிஸ்டுகள் அப்படின்னா தீவிரவாதிகள். சரி, இது இந்திய அரசாங்கம். அரசாங்கம் அப்படின்னா முதலாளித்துவ பார்வை தான். அரசாங்கம் அப்படின்னா ஏதோ மக்கள் நலன்ல நூறு சதவீதம் வந்துட மாட்டாங்க. முழுக்க முழுக்க அவங்களோட பொருளாதார கட்டமைப்பு, அவங்களோட எல்லா வகையான நிலைகளும் கார்பரேட் மைண்டு, முதலாளித்துவ சிந்தனை. அந்த வகையில பார்க்க போனா மாவோயிஸ்டுகளும் நக்சல் பாரிகளும் முதலாளித்துவத்துக்கு எதிரானவர்கள், ஆளும் அதிகார வர்க்கத்துக்கு எதிரானவர்கள், கார்பரேட்டுகளுக்கு எதிரானவர்கள். அப்ப இந்த கார்பரேட்டுகளும் முதலாளிகளும் இந்த பாசிச கூட்டமும் மலைவாழ் மக்களை நசுக்கிறாங்க, அவங்களை ஒடுக்குறாங்க, அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துறாங்க. அப்ப அந்த மக்களுக்கு இன்னும் சொல்ல போனா தன்னோட நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பா இருக்க வேண்டிய ராணுவமே அந்த மக்களுக்கு அச்சுறுத்தலா இருக்குன்னா அப்ப அந்த மக்கள் தங்க ஆயுதம் எடுக்கத்தான் செய்வாங்க. அப்படி எடுக்கிறவங்களுக்கு பேர் நீங்க தீவிரவாத முதிரை குத்திங்கன்னா அது அவங்களுக்கு அது கவலை கிடையாது. என்ன நான் பாதுகாப்பேன் அப்படின்னு அவன் ஒரே நிலைப்பாடுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். ஏன் இந்திய அரசு இவ்வளவு ஆர்வம் காட்டுது மாவோயிஸ்டுகளை அழிக்கிறேன் அப்படின்ட்டு? ஏன்? ஏன்னா சத்தீஸ்கர் உட்பட ஜார்க்கண்ட், மேற்கு வங்கத்துல ஒரு பகுதி, தெலுங்கானால இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள்லாம் கனிம வளங்கள் நிறைந்த நிறைந்த மலைப்பகுதிகள். அந்த கனிம வளங்களை அதானி அம்பானி கும்பலுக்கு தாரவாத்து கொடுக்கறதுக்காக எல்லா வகையான திட்டங்களும் போட்டாச்சு. இப்போ இந்த மலையை விட்டு நாங்க போக மாட்டோம் அப்படின்னு அந்த மலைவாழ் மக்கள் சொல்றாங்க, பழங்குடி மக்கள் சொல்றாங்க. இப்ப இவங்களை அகற்றே ஆகணும். அகற்றணும்னா சட்ட ரீதியா வழி இல்லை. ஏன்னா அந்த மண்ணில் அவன் வாழ்றான்னா அந்த மண் அவனுக்கு சொந்தம், இதுதான் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. இப்போ சட்ட ரீதியாக அவங்களை எப்படி அங்கிருந்து அகற்றுறது முடியுமா? முடியாது. இப்ப தீவிரவாத முதிரை குத்துனா, பயங்கரவாத முதிரை குத்துனா, அவன் நக்சல் பாரின்னு சொன்னா, மாவோயிஸ்ட்னு சொல்லி அவனை கொலை பண்ணா இங்க கேட்கறதுக்கு நாதி கிடையாது, போடு, இதுதான் இதுதான் பண்றான். அப்போ அங்க இருக்கக்கூடிய மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய கனிம வளங்களையும் அங்க இருக்கக்கூடிய ஆதாரங்களையும் கொள்ளையடிப்பதற்காக, முதலாளிகளுக்கு தாரவாத்து கொடுக்கறதுக்காக மக்கள் அரசாங்கம், மக்கள் ஓட்டு போட்ட மக்களாட்சியில் இருக்கக்கூடிய அந்த கும்பலை என்ன பண்றாங்கன்னா மக்கள் விரோத போக்கை கடைபிடிச்சு கார்பரேட்டுகளுக்கு அந்த மலைகளையும் அந்த வளங்களையும் அந்த கனிமங்களையும் தாரவாத்து கொடுப்பதற்காக அதுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய அல்லது அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய போராடக்கூடிய அந்த போராளிகளை தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் முத்திரை குத்தி அவங்களை கொலை செய்யறதுக்கான எல்லா வகையும் செஞ்சுட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது துவங்கின ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இப்ப ஜூன் மாசம் வரைக்கும் பல ஆயிரம் மக்களை கொலை செஞ்சிருக்கிறாங்க. கொலையான மக்கள் போறாங்க யாருன்னா அந்த பகுதியை சேர்ந்த பூர்வகுடி மக்கள், மலைவா மக்கள், பழங்குடி மக்கள், அந்த மண்ணை சேர்ந்தவங்க. நமக்கு என்ன தெரியும்? ஒன்னும் தெரியாது. எது தெரியும் நம்மளுக்கு? அதிமுக ஒரு ஓட்டை போடு, திமுக ஒரு ஓட்டை போடு, காங்கிரஸுக்கு ஒரு ஓட்டை போடு, பிஜேபிக்கு ஒரு ஓட்டை போடு, அவ்வளவுதான். நம்ம நமக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். மாவோயிஸ்ட்னு சொன்னா, நக்சல்னு சொன்னா, ஆஹ் அது தீவிரவாத அமைப்பு, அது எப்படி? சொந்த மக்களை காப்பாத்துறவன் தீவிரவாதி, சொந்த மக்களை கொலை செய்யறவன் அவன் மக்கள் பாதுகாவலர். எப்படி இருக்கு பாருங்க நம்மளோட சிந்தனை. இந்திய அரசை பொறுத்த மட்டும் கார்பரேட்டுகளுக்காக, முதலாளிகளுக்காக கனிம வளங்களை எடுக்கணும் அப்படின்னா, அல்லது அவங்களுக்கான ஒரு நல்ல வழியை காமிக்கணும், அல்லது அவங்களுக்கான சேவை செய்யணும்னா சொந்த நாட்டு மக்களை கொலை செய்வதற்காக அவங்க எப்போதும் தயங்கினதும் கிடையாது, எப்பயும் அஞ்சு நடுங்கியதும் கிடையாது. உறுதியாக நூறு சதவிகிதம் முனைப்போடு சொந்த மக்களை கொலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு பகுதியாகத்தான் பெண்களை டார்கெட் பண்ணி அவன், அதாவது மாவோயிஸ்ட்னு சொல்லி பெண்களை டார்கெட் பண்ணி அவன் கொலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆபரேஷன் ககர் அப்படிங்கிற பெயரால சொந்த நாட்டு பழங்குடி மக்களை கொலை செய்வதை நாம வேடிக்கை பார்த்தா அடுத்த இலக்கு நாம கூட இருக்கலாம்.